தளபதி விஜயோட தமிழக வெற்றி கழகத்தோட கொடி அறிமுகமான நாள்லேருந்தே அவருக்கு பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் ஆதரவும் இன்னொரு பக்கம் எதிர்ப்பும் சோசியல் மீடியாக்களில் அதிகமாக பார்க்க முடியுதுங்க. எல்லாமே எதிர்பார்த்தது தாங்க. யாருமே பண்ணாத ஒரு விஷயத்தை விஜய் துணிஞ்சு பண்ணிட்டு வரும்போது அதை பார்த்து பயப்படுற கூட்டம் தான் அதை எதிர்ப்பாக வெளிப்படுத்திட்டு வராங்க. அதாவது ஒரு அரசியல் கட்சியில் இருக்கிறவங்க விஜயை விமர்சனம் பண்ணுறதும் கூட ஏற்றுக்கலாங்க. ஏன்னா அவங்க மனசுக்குள்ளே பார்த்தீங்கன்னா என்னடா இது ஒவ்வொரு ஸ்டெப்பும் கரெக்டாக அதுவும் ப்ரொசீஜர் படி எடுத்து வைக்கிறாரு, ஒருவேளை ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் ஒரு பெரிய தாக்கத்தை ஏற்படுத்திடுவாரோ அப்படிங்கிற ஒரு பயத்தின் வெளிப்பாடாக அதை புரிஞ்சுக்க முடியுதுங்க. ஆனால் பாலிடிக்ஸுக்கு சம்மந்தமே இல்லாமல் சினிமாவில் வேற ஒரு ஹீரோவோட ஃபேன்ஸாக இருந்துட்டு அவரை எதிர்க்கிறதும் ட்ரால் பண்ணுறதும் பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குது அப்படின்னா, சந்திரமுகி படத்தில் ரஜினி சொல்கிற மாதிரி ஒருத்தனுக்கு எந்திரிச்சு நிற்கவே வக்கில்லையாம், அவனுக்கு ஒம்பது பொண்டாட்டி கேட்குதான். அந்த மாதிரி யாராலையும் பண்ண முடியாத ஒரு விஷயத்த விஜய் பண்ணுறாரு அப்படிங்கும்போது அதை ஏற்றுக்க முடியாமல் வன்மத்தின் வெளிப்பாடை தாங்க இந்த ட்ராலை பண்ணிட்டு வராங்க. இப்படி அவரை ட்ராலும் எதிர்த்துட்டும் வர்ற அதே கூட்டம் தான் இவர் கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் ரெண்டு திராவிட கட்சிகளை தாண்டி மூணாவதாக ஒரு புது கட்சி வந்துடாதா அப்படின்னு தன்னோட ஆதங்கத்தை வெளிப்படுத்திட்டு இருந்திருப்பாங்க. ஆனால் அதே விஜய் அதை செய்ய துணிஞ்சு அதுக்கான வேலையில் இறங்கும்போது அதை ட்ரால் பண்ணுறதும் அதே கூட்டமாக தாங்க இருக்குது. அவங்களெல்லாம் என்ன சொல்லனே தெரியலங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுலேருந்தே தான் நடித்த படங்களில் பாலிடிக்ஸ் பேசியோ அல்லது பாலிடிக்ஸ் வர்ற மாதிரியான சாங்ஸை வச்சோ தன்னோட படங்களை ஹிட் ஆக்கிட்டாருங்க. நான் அவரை தப்போ இல்லை விமர்சனமோ பண்ணலைங்க. அது அவரோட மார்க்கெட்டிங் ஸ்ட்ராட்டஜிங்க. அதை நம்பி ஏமாந்தது அவரோட ரசிகர்களும் தமிழக மக்களும் தாங்க. கடைசியாக சூப்பர் ஸ்டார் பார்த்தீங்கன்னா நான் அரசியலுக்கு வருவது உறுதி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் உடல்நிலையை கருத்தில் கொண்டு பின்வாங்கிட்டாருங்க. அது அவரோட பர்சனல் டெசிஷனுங்க. ஏன்னா அவருக்கு உடல்நிலை ரொம்ப முக்கியம்தான், அது ஏற்றுக்கொள்ளக்கூடியது தாங்க. ஆனால் இந்த பக்கம் விஜய் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு நம்பர் ஒன் பொசிஷனில் ஒரு படத்துக்கு நூறுலேருந்து நூற்றம்பது கோடி சேலரி வாங்கிட்டோம். கலெக்ஷன்லையும் பார்த்தீங்கன்னா நம்பர் ஒன்னாக இருக்கிற சமயத்தில் அதை விட்டுட்டு அரசியல் வர்றது அப்படிங்கிறது யாருமே பண்ணாம பண்ணாத ஒரு விஷயங்க. அதை அவர் பண்ணுறாரு அப்படின்னா அதுவே ஒரு பெரிய விஷயங்க. அதை பாராட்ட வேண்டாங்க. குறைஞ்சது ட்ராலும் விமர்சனமும் பண்ணாமல் இருந்தாலே போதும் அப்படின்னு தாங்க கேட்டுக்கிறேன். இப்போ அந்த கொடி மேட்டருக்கு வர்றாங்க. தளபதியோட கட்சி கொடியை டீகோடிங் பண்ணுற அப்படிங்கிற பேரில் ஒரு சில கூட்டம் சுற்றிட்டு இருந்ததை பார்க்க முடிஞ்சுதுங்க. அதில் என்ன அப்படின்னா டாப்லையும் பாட்டம்லையும் ரெட் கலர், சென்டரில் எல்லோ கலர். ஸோ இது வந்து ஒரு ஸ்பெயின் நாட்டோட கொடி அப்படின்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கெல்லாம் ரொம்ப அறிவாளின்னு நினப்பு போலங்க. நான் தெரியாமல் தான் கேட்குறேங்க. அப்படி சொல்கிற தற்கொலை கூட்டம் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஸ்கூலெல்லாம் படிச்சுட்டு தானே வந்திருப்பாங்க. ஸ்கூலில் சின்ன கிளாஸில் ஃபேன்சி ஸ்டோரில் போய் இந்த ஸ்கெட்ச் பென்சிலெல்லாம் வாங்கி டிராயிங்கெல்லாம் போட்டு தானே வளர்ந்துருப்பாங்க. மொத்தமாகவே ஒரு பன்னெண்டுலேருந்து பதினஞ்சு கலர் தாங்க இருக்குது. அதில் உள்ள கலரில் ஏதாவது ஒரு கலரை யூஸ் பண்ணி தாங்க கொடியவே உருவாக்க முடியும். இவங்க ட்ரால் பண்ணுறாங்க அப்படிங்கிறதுக்காக சயின்டிஸ்ட் மாதிரி லேபில் போய் ஆராய்ச்சி பண்ணி புதுசாக ஒரு கலரை கண்டுபிடிச்சி எல்லா கொடியை யூஸ் பண்ண முடியாதுங்க. இன்னும் சொல்ல போனால் நம்ம இந்திய நாட்டோட கொடியும் அயர்லாந்தோட கொடியையும் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியுங்க. நம்மளோட அசோக சக்கரத்தை ரிமூவ் பண்ணிவிட்டு கலர் அப்படியே எக்ஸ்சேஞ்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா ரெண்டு கொடியும் ஒரே மாதிரி தாங்க இருக்கும். அவ்வளோ ஏங்க, கல்ஃப் கண்ட்ரியில் இருக்கிற யூஏஇ கொடியையும் குவைத் கொடியையும் நீங்கள் கம்பேர் பண்ணி பாருங்கள். அதுலேயும் பார்த்தீங்கன்னா ஒரு ஒற்றுமையை பார்க்க முடியுங்க. அவ்வளோ ஏங்க, நம்ம உலகத்தில் இருக்கிற மொத்தம் நூற்றி தொண்ணூறு ப்ளஸ் நாட்டோட கொடிகளை பாருங்க. அதில் எல்லாமே பல நாட்டோட கொடிகள் ஒற்றுமையை பார்க்க முடியுங்க. ஸோ ஏதோ பேசணுமே அப்படிங்கிறதுக்காக பேசிகிட்டு இருக்கக்கூடாதுங்க.
அது அவங்கள சொல்லி தப்பு இல்லைங்க. இந்த சினிமாவில் வர்ற ட்ரெய்லரு, டீசரு, அதுக்கப்புறம் படத்தை ஃபுல்லாக டீகோடிங் பண்ணி பழகிட்டாங்க. அதனால் தன்னை ஒரு பெரிய டைரக்டராகவே நினச்சிட்டு பெரிய அறிவாளியாக நினச்சி தான் இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கிறாங்க. அடுத்தது யானை லோகோக்கு வர்றாங்க. விஜயோட கட்சி கொடியில் ஆப்பிரிக்கா யானையை பயன்படுத்திட்டாரு. அது இந்தியா யானையே கிடையாது. ஏன்னா இந்தியா யானைக்கு காது சின்னதாக தான் இருக்கும் அப்படின்னு ஒரு கூட்டம் சொல்லிட்டு தெரியுதுங்க. ஏதோ ஆப்பிரிக்கா யானைக்கும் இந்தியா யானைக்கும் இவங்க தான் பிரசவம் பார்த்த மாதிரியே சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்தது நடுவில் இருக்கிற வாகைப்பூவே கிடையாது, ஏதோ பிரேசில் நாட்டோட பூ அப்படின்னு ஒரு கூட்டம் சொல்லிட்டு இருக்காங்க. நான் தெரியாமல் தான் ஒன்று கேட்குறேன். நம்ம வீட்டு பெண்கள் ரோஜா பூவை தலையில் வச்சு பார்த்துருப்பீங்க. அதில் சிகப்பு கலர் ரோஸும் நான் பார்த்துருக்கேன், மஞ்சள் கலர் ரோஸும் நான் பார்த்துருக்கேன், வெள்ளை கலர் ரோஸும் பார்த்துருக்கேங்க. ஸோ ரோஜானாலே சகப்பாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னால் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தாங்க இவங்க பேச்சு இருக்குது. நீங்களே இவ்வளோ யோசிக்கும் போது ஒரு கட்சி ஆரம்பித்து கொடியை இன்ட்ரடியூஸ் பண்ணுற ஒருத்தங்க இதெல்லாம் தெரியாமலாம் ஆரம்பிப்பாங்க. அதான் அடுத்த மாதம் நடக்கிற முதல் மாநில மாநாட்டில் இந்த கொடியை பற்றின விளக்கத்தை சொல்கிறேன் அப்படின்னு விஜயை சொல்லியிருக்காருங்க. அது ஒரு வரலாற்று காரணம் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அது வர வெயிட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ட்ராவல் பண்ணுங்கள். தப்பு இருந்தால் அக்செப்ட் பண்ணிக்கிறோம். உங்ககிட்ட ஒரே ஒரு ரெக்வஸ்ட்டை கேட்டுட்டு நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேங்க. அந்த ரெக்வஸ்ட் என்னென்னு பார்க்கறதுக்கு முன்னாடி கீழே டிஸ்கிரிப்ஷனில் துபாயில் யூஏஇ மக்கள் இயக்கம் சார்பாக விஜய் ஃபேன்ஸ் எத்தனையோ நல்லது பண்ணிட்டு வராங்க. அதை பற்றி நான் ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருந்தேங்க. விஜய் ஃபேன்ஸ் நிறைய பேர் அந்த வீடியோவை பார்த்து நல்லா வரவேற்பும் கொடுத்துருந்தீங்க. இன்னும் சில பேர் யாராவது அந்த வீடியோ பார்க்கல அப்படின்னா அந்த வீடியோவும் பாருங்கள். ஏன்னா அப்போ தான் கடல் கடந்தும் விஜய் ஃபேன்ஸ் எவ்வளோ நல்லது பண்ணிட்டு வராங்க அப்படின்னு தெரியுங்க. இந்த காலத்தில் இந்த மாதிரி தற்கொலை கூட்டத்துக்கெல்லாம் விஜய் ஃபேன்ஸ் பண்ணுற நல்லதையும் சொல்லி தாங்க தெரிய வேண்டியதாக இருக்குது. இப்போ அந்த ரெக்வஸ்ட் என்னன்னு சொல்கிறாங்க. விஜயகாந்தன் அப்படின்னு ஒரு ஆளுமை தமிழ் அரசியலில் பெரிய மாற்றத்தை கொடுத்தாருங்க. அவரை ட்ரால் பண்ணி பண்ணியே ஒன்றுமில்லாமல் ஆக்கிட்டாங்க. இன்றைக்கி அவர் உயிரோடு இல்லை. இப்போ போய் அடைச்ச அவர் சிஎம் இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு திரிகிறாங்க. அந்த மாதிரி இப்போ பார்த்தீங்கன்னா விஜய் இப்போ தான் முதல் ஸ்டெப்பை எடுத்து வைக்கிறாருங்க. இவரையும் ஏன்டா அரசியல் வந்தோம் அப்படின்னு யோசிக்க வச்சிடாதீங்க. தளபதி ஸ்டைலே சொல்லணும் அப்படின்னா திருமலை படத்தில் லாரன்ஸ் கிட்ட ஒரு டைலாக் சொல்லுவார் பார்த்தீங்களா, ஓரமாக நின்று ஒத்து உதறவங்களை விட எதிரில் நின்று என்னை தில்லா எதிர்க்கிறவனை எப்போவுமே எனக்கு பிடிக்கும் அப்படிம்பார்ல. அந்த மாதிரி அரசியல் களத்தில் தளபதி தில்லா இறங்கியிருக்காருங்க. அவரை பிடிக்குதோ இல்லையோ ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போம் அப்படின்னு விஜய் ஃபேன் சார்பாக கேட்டுட்டு நான் இந்த வீடியோவை முடிச்சுக்கிறேங்க. இந்த வீடியோவை விஜய் எதிர்க்கிற எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.